ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கீழேயே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் டிஸ்பிளே ஆகும். அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். நீங்க அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு பிடித்த மாதிரியான கதைகள், உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள் எல்லாமே அவங்க கதைகள் தான், நாவல்கள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க எது மாதிரியான இன்னும் யார் எழுதின கதைகள் வேணும்னு கூட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த கதைகள் நாவல்களையும் நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? கொடுத்துருக்கோம். நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, நல்லா சப்போர்ட் பண்றீங்க. அந்த சப்போர்ட் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்துட்டே இருக்கணும். ஓகேவா? அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை சுஜாதா அவர்கள் எழுதின பரிசு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த கதை வந்து மத்தியமர் சிறுகதைகள்ல ஒரு கதை. ஓகேவா? சோ மத்தியமர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத ஏற்கனவே சுஜாதா அவர்களுடைய ஒரு கதையை வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால அந்த வீடியோ வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? அந்த சந்துக்குள் ஒரு கார் செல்வதற்கு மட்டும்தான் இடம் இருந்தது. சைக்கிள்காரர்கள் சாக்கடை ஓரமாக ஒதுங்கிக் கொண்டார்கள். அந்த பிரதேசத்தில் கார் நுழைவது சிரமமாக இருந்தது. வெள்ளை உடையை அணிந்த தொப்பி போட்ட டிரைவர் வேறு. பின்சீட்டில் இருந்த இளைஞன் டை கட்டி இருந்தான். நெற்றி வியர்வையை துடைத்துக் கொண்டு ஓரிடத்தில் நிறுத்தச் சொல்லி ஜன்னல் கண்ணாடியை இறக்கி 36/48 எந்த வீடுங்க என்று கேட்டான். அதோ அந்த கேட்டு போட்டிருக்கே, தபால் பெட்டி தொங்குதே, அதுக்கு அடுத்த வீடு. அங்க 8 பேர் குடியிருக்காங்க. உங்களுக்கு யார பார்க்கணும்? கிருஷ்ணசாமின்னு ஸ்டேட் வேர் ஹவுசிங் கார்பரேஷன்ல அங்கதான் இருக்காரு, போங்க. குறிப்பிட்ட வீட்டு வாசல் தாத்தா நேரே உள்ளே போங்க, கடைசி போர்ஷன், அதுக்கப்புறம் பாத்ரூம் தான் என்று கூறினார். மெல்ல நடையை தாண்ட இருபுறமும் சின்ன சின்ன அறைகளில் இருந்து பனியன் அணிந்த சீனிவாசன்களும் ராமசாமிகளும் எட்டி பார்த்தனர். பம்படிக்கும் குழாய் அருகில் அவர்கள் மனைவிமார்கள் குழந்தைகளை அலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஒரு வீட்டில் தையல் இயந்திரமும் மற்றொரு வீட்டில் டிரான்சிஸ்டரும் ஒலித்துக் கொண்டிருந்தன. வயது வந்த பெண்கள் கையகல கண்ணாடிகளின் எதிரில் நெற்றிக்கு பொட்டு ஒட்டி கொண்டு நேற்றைய இளையராஜாவை முணுமுணுத்துக் கொண்டிருந்தனர். குறுக்கே சிறுவர்களின் அட்டை கிரிக்கெட் நடந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணசாமி தன் வாசலில் மோட்டா போட்டு உட்கார்ந்து கொண்டு செய்தித்தாளில் லாட்டரி ரிசல்ட் பார்த்து கொண்டிருந்தான். மிஸ்டர் கிருஷ்ணசாமி? ஆமா, நீங்க? என்னோட பேரு அனில்குமார், வின்டாஸ் கம்பெனியிலிருந்து வர்றேன். என்ன என்ன விஷயம் என்றான் சாமி. நெற்றியை சுருக்கிக் கொண்டு ஏதாவது விற்பதற்கு வந்திருக்கிறான் போலும் என்று நினைத்து கொண்டான். நீங்க எங்க வின்னி சோப்பு விளம்பர வாக்கிய போட்டிக்கு எழுதி போட்டிருந்தீங்களா?
ஆமா, ஞாபகம் வருது. சொர்க்கத்தை எண்ணி செய்தது விண்ணி. இதுதானே நீங்க எழுதி அனுப்பிய வாக்கியம்? ஆமா, அது வந்து ஏதோ கிறுக்கினது என்றான் அவன் அசட்டையாக, மன்னிப்பு கேட்க விரும்புவது போல. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். உங்களுக்கு முதல் பரிசு கொடுத்திருக்காங்க இங்க நடுவருங்க. முதல் பரிசுனா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் கல்யாணம் ஆனவர் தானே நீங்க? 5 நாள் டெல்லி ஆக்ரா சுற்றுப்பயணம், 5 நட்சத்திர ஹோட்டல்ல தங்குறீங்க. எல்லா செலவும் விண்டோஸ் நிறுவனத்தின் பொறுப்பு. அப்படியா? பூர்ணிமா, பூர்ணிமா எங்க போயிட்ட? டே பாச்சு, உங்க 2 பேருக்கும் மட்டும்தான். சுவாமியின் முகம் மலர்ந்தது. அவன் உட்கார்ந்தபடி, சார் என்ன சாப்பிட்றேன்? பாச்சு, பூர்ணிமாவை கூப்பிடு, முன்கட்டுல முதலியார் வீட்டுல டிவி பார்த்துக்கிட்டு இருப்பா. அந்த இளைஞன் மோட்டா மேல் கர்ச்சி போட்டு உட்கார்ந்து, இந்தாங்க எங்க மார்க்கெட்டிங் டைரக்டர் கிட்ட இருந்து லெட்டர், இதுல கையெழுத்து போட்டுடுங்க. வெள்ளிக்கிழமை எல்லா பேப்பர்லயும் உங்க பேர் வரும். ஒரு போட்டோ வேணும், இருக்கா? ஏர் டிக்கெட் எல்லாமே அந்த தேதிக்கு அனுப்பிவிடுவோம். இவங்க பார்த்தசாரதி, என்னோட பிரதர். அவனிடம் தன்னுடைய கார்டை கொடுத்து, நான் கோஆபரேட்டிவ் கிரெடிட் பேங்க்ல டெம்பரரி செலெக்ஷன் கிரேட் என்று சொன்னான். I am marketing executives Windows. Air டிக்கெட்னா ஏரோப்ளேனா? ஆமா சார். பாச்சு, கூப்பிடு பூர்ணிமாவை. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அழைச்சிக்கிட்டு போவோம். டாக்ஸி வந்துரும். டெல்லி போன உடனே விமான நிலையத்துல என்னோட கலிக் சேதுமாதவன் வருவார். இப்போது பூர்ணிமா அவசரமாக ஓடி வந்து, என்னங்க என்றாள் கவலையுடன். நான் எழுதி அனுப்பியிருந்த வாக்கியத்துக்கு பிரைஸ் விழுந்திருக்குடி. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் கூப்பன் தந்துருவோம். என்ன பிரைஸ்? என்ன பிரைஸ்? என்ன எழுதி அனுப்பினீங்க அப்படி? உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப லக்கி மிஸ்ஸஸ் கிருஷ்ணசாமி. 10,000 பேர் கலந்து கொண்ட வாக்கிய போட்டியில முதல் பரிசு அவருக்கு. நாலே நாலு வார்த்தை, சொர்க்கத்தை எண்ணி செய்தது விண்ணி. ரொம்ப சிம்பிள். என்ன பரிசு? ஒரு வாரம் நாம 2 பேரும் டெல்லி ஆக்ரா எல்லாம் சுத்தி பார்க்க ஏரோப்ளேன்ல, 5 நட்சத்திர ஹோட்டல். இன்னும் என்ன சார் சொன்னீங்க? அப்படியா என்றாள் நெஞ்சை இரு கைகளாலும் அழுத்தி கொண்டு. நாம அன்னைக்கு வின்னி சோப்பு வாங்கினோமே, அதுல ஒரு போட்டி வந்திருந்தது. 4-5 சினிமாக்காரனை அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி சுலபமா தான் இருந்தது. அப்புறம் 4 வார்த்தையில ஒரு வாக்கியம் எழுதும்படி கேட்டிருந்தாங்க. ஏதோ தோணுனதை எழுதி அனுப்பியிருந்தேன். இப்ப பரிசு கிடைச்சிருச்சு. நம்பவே முடியல. ஆமா, நாம ஏதாவது பணம் கட்டணுமா என்றாள் அவள். அப்படியெல்லாம் இல்ல. இங்க புறப்படுறதுல இருந்து திரும்ப வீடு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாம் விண்டோஸோட செலவு. மன்னி, இந்த வாரம் ராசி பலன்ல வடக்க இருந்து தனலாபம்னு போட்டிருந்தது, அப்படியே பளிச்சு போச்சு என்றான் பாச்சு.
எங்க கம்பெனி மேற்கு திசையில இருக்கு சார், பம்பாய். எப்படியோ கொஞ்சம் வடக்கு இருக்கும் இல்லையா? என்னவோ பட்சி சொல்லியது, கிடைச்சாலும் கிடைக்கணும்னு தான் நினைச்சேன். சாருக்கு காஃபி கொடு. இல்ல சார், வேண்டாம். எனக்கு செகண்ட் பிரைஸ் ஆசாமியை சந்திக்க போகணும். இதுல ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான். அந்த இளைஞன் சென்றதும் பல பேர் கிருஷ்ணசாமியை சூழ்ந்து கொண்டார்கள். எப்படி சார் உங்களுக்கு தோணுச்சு? இந்த ஸ்டோர்லயே முத தடவையா பிரைஸ் விழுந்திருக்கு. நானாவுக்கு ஒரு முறை பூட்டான் லாட்டரியில கிடைச்சதே. ஆமா, 100 ரூபாய். எதிர்போர்ஷன் பட்டம்மாள், என்ன பூர்ணிமா, பிரைஸ் கிடைச்சிருக்காமா? டெல்லி போக போறியா? இன்னும் சரியா தெரியல மாமி. பூர்ணிமா ஆண்டி, கங்க்ராச்சுலேஷன்ஸ். எப்ப ட்ரீட்? எனக்கு 2 மோட்டாவும் சப்பாத்தி கல்லும் வாங்கிட்டு வந்துடு பூர்ணிமா, காசு கொடுத்துட்றேன். அதுக்கு என்ன, டெல்லியில அல்பகோரா பழம் சீப்பு இல்ல என்று கேட்டார் ஆதிநாராயணன். இப்ப சீசன் இல்ல என்றான் பாச்சா. நம்பவே முடியல பூர்ணிமா, ஏதாவது ட்ரிக் இருக்க போறது, பாத்துக்கோங்க. எல்லாமே ஏரோப்ளேனா? ஆமா. அந்த கடிதத்தை பிரித்தான் பாச்சா. அண்ணா மணி, இதுல எல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்கான். அன்புள்ள திரு கிருஷ்ணசாமி, நிறுவனம் சார்பில் வரவேற்புகள். நவம்பர் மாதம் நாங்கள் நடத்திய போட்டியில் நீங்கள் முதல் பரிசு பெற்றிருக்கிறீர்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள். இந்த பரிசு திட்டத்தின்படி உங்களுக்கும் உங்கள் மனைவி அல்லது நண்பர் இருவருக்கு விமான டிக்கெட் போக வர சென்னை, டெல்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர், டெல்லி, சென்னை தரப்படும். ஐடிசி நிறுவனத்தை சார்ந்த ஹோட்டல்களில் டீலக்ஸ் அறையும் டூரிஸ்ட் பஸ்ஸுக்கான சுற்றுலா கட்டணங்களும் காலை உணவு, மதிய உணவு, மாலை தேநீர், இரவு உணவு அனைத்தையும் எங்கள் நிறுவனம் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும். உங்கள் வழிச்செலவுக்காக தினம் ரூபாய் 300 அளிக்கப்படும். உங்கள் உல்லாச பயணம் இனிதே ஈடேற வாழ்த்துக்கள். இவன் அருண் சிவதசானி. பாட்சா கடிதத்தை மடித்து நிமிர்ந்து பார்த்து, அண்ணா உனக்கு நிஜமாவே மச்சம். நாலே நாலு வார்த்தைகளுக்கு இத்தனை மவுசா? மன்னி, நீ போய் தான் ஆகணுமா, இல்ல நான் போகட்டுமா? ஆசைய பாரு, முத முதல்ல உங்க அண்ணாவோட இந்த எலி வலைய விட்டு கிளம்புற சான்ஸ் வந்திருக்கு. சும்மா சொன்னேன் மன்னி, சந்தோஷமா போயிட்டு வாங்கோ. பாச்சா, முதல்ல மேப்ப பாரு, டெல்லி எங்க இருக்குன்னு. வடக்க போனதே இல்ல என்றான் சுவாமி. நான் தெருக்கோடி தாண்டியது இல்ல என்றாள் பூர்ணிமா. பொய், ஹைதராபாத் போயிருக்கல்ல, அது சின்ன வயசுல. ஆமா, டெல்லியில குளிரா இருக்குமா? டெல்லியிலையா? எல்லாம் லெட்டர்ல போட்டிருக்கான் பாரு. பாச்சா கடிதத்துடன் இணைத்து இருந்த குறிப்புகளை படித்தான். பருவநிலை சீராக இருக்கும். ஒரு லேசான ஸ்வெட்டர் அல்லது சால்வை போதும். மணி, உங்ககிட்ட சால்வை இருக்கா? சால்வைனா ஷால் போத்திக்க. என்ன விளையாடுறியா? பவானி பெட்ஷீட் தான் போத்திக்கிட்டு படுத்துட்டு இருக்கேன். பூர்ணிமா, அந்த வோல்டால் என்னாச்சு? அது எப்பவோ கிழிஞ்சு போய் அது தரைய தொடக்க எடுத்தாச்சு.
அது எங்க கிழிஞ்சிருந்தது? சும்மா சொல்லாத என்றான் சுவாமி. ஆமா, என்னோட பச்சை ஸ்வெட்டர்? அத அந்திப்பூச்சி பாதி சாப்பிட்டாச்சு. அண்ணா, டெல்லிக்கு போகணும்னா மினிமம் ஒரு ஸ்வெட்டர், நல்ல செருப்பு, டீசெண்டா ஒரு ஷூ, மன்னிக்கு மைசூர் சில்க்ல ஒரு புடவையாவது கட்டாயம் வாங்கித்தான் ஆகணும். சின்னதா ஒரு லிஸ்ட் போட்டுடலாம். புதன்கிழமை அந்த பட்டியல் பெரிதாகி இருந்தது. டார்ச் லைட், உள்ளன் சாக்ஸ், பருப்பு பொடி போன்ற உபரி சமாச்சாரங்களும் சேர்ந்து கொண்டன. பூர்ணிமா 3 நாட்களாக பேக் செய்ய ஆரம்பித்தாள். ஒண்டு குடித்தனக்காரர்களின் பட்டியலும் நீண்டு கொண்டே வந்தது. கம்பளி நூல், தாஜ்மஹால், மாக்கல் பொம்மை, மயிலிறகு விசிறி, மோட்டா, சப்பாத்திக்கல், மடக்கு நாற்காலி, போட்டோ ஆல்பம், அரை ஸ்வெட்டர். உற்சாகத்துல எல்லோருக்கும் தலையாட்டாதே மண்ணி, நீங்க 2 பேரும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்கோ. வியாழன் இரவு பூர்ணிமாவும் பாச்சாவும் பேக்கிங் செய்து விட்டார்கள். கல்யாணம் ஆனதிலிருந்து நாங்க ஹனிமூன் கூட போனதில்ல பாச்சா. நேரா இங்க வந்தவதான். விவித் பாரதி, முதலியார் வீட்டு டிவி, இதை விட்டா வேற என்டர்டைன்மெண்ட் எனக்கு கிடையாது. உங்க அண்ணா ஓவர் டைம் ஓவர் டைம்னு பணம் சம்பாதிக்கிறதுலயே குறியா இருந்தாரு. வேற எந்த என்டர்டைன்மெண்ட்டுமே எனக்கு கிடையாது தெரியுமா உனக்கு? என்ன பண்றது மன்னி, ரங்கடு படிப்பு முடித்தாகணும், ரேவதி கல்யாணம் பாக்கி இருக்கு, அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணணும், எனக்கு வேலை உறுதியாகணும். நான் ஒன்னும் குறையா சொல்லல பாச்சா. டெல்லிக்கு போறது, தாஜ்மஹால் பாக்குறதுங்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத இந்த சமயத்துல சட்டுன்னு பெருமாளா பார்த்து ஒரு பரிசு கொடுத்திருக்கார் பாரு, அததான் சொன்னேன். இல்லாட்டா என்னை போல அசமஞ்சத்துக்கு ஆக்ரா ஒண்ணுதான் பாக்கியா? ஏன் மணி அப்படி சொல்ற? அண்ணா பாரு, இனிமே 2 வருஷம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்துட்டா எனக்கு வேலை கிடைச்சு உங்களுக்கும் எல்லா பொறுப்புகளும் முடிஞ்சு போய் சொந்த பணத்திலேயே 8 ஊருக்கு அழைச்சிக்கிட்டு போவார் பாருங்க. யாரு கண்டா அப்ப ஏதாவது தங்கை பிரசவம் வருமோ என்னவோ. இதுல எல்லாம் அதிக ஆசை வைக்க கூடாது, அதிகமா எதிர்பார்க்கவும் கூடாது என்றாள் மன்னி. வெள்ளிக்கிழமை டிக்கெட் முதலான சமாச்சாரங்களை கொடுக்க அந்த விண்டோஸ் கம்பெனி ஆசாமி வருவதன் முன் பூர்ணிமா எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்து விட்டாள். பாச்சாவுக்கு பக்கத்து போர்ஷனில் நித்யாவிடம் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு வேலைக்காரி காலை ஒருவேளை வந்து துணி துவைத்துவிட்டு வீட்டை பெருக்கி வாசற்படி அருகில் கோலம் போட்டுவிட்டு போகும்படி ஏற்பாடு செய்தாள். பாச்சாவின் சாப்பாடு பஸ் செலவுக்கு 100 ரூபாயும் சனிக்கிழமை தேய்த்து கொள்ள நல்லெண்ணெயும் அரை லிட்டர் பால் சப்ளை, காபி பொடி என்று சகல ஏற்பாடும் செய்திருந்தாள். சாயங்காலம் கிருஷ்ணசாமி திரும்பி வந்தபோது களைத்து போயிருந்தான். அவனுக்கு காஃபி கொடுத்துவிட்டு அறையை சுற்றி வர பார்த்தாள். பெட்டி, பிளாஸ்டிக் பை, கூஜா, பாட்டிலில் தண்ணீர் எல்லாம் காத்திருந்தன. எல்லாத்தையும் தயாரா எடுத்து வச்சாச்சா என்றான் சுவாமி. ஒரு வாரமா தயாரா இருக்கேன். பாச்சாவுக்கு தேய்ச்சிக்க நல்லெண்ணெய் கூட பாத்ரூம்ல எடுத்து வச்சாச்சு. எல்லாம் வேஸ்ட் என்றான் விரக்தியுடன் சுவாமி. ஏன், என்னாச்சு?
அவன் வரலையா? ஏதாவது ஏமாற்று பேர் வழியா என்றாள் அதிர்ந்து போய். இல்ல, நான் தான் அவங்களுக்கு போன் பண்ணி டெல்லி ஆக்ரா ட்ரிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு பதிலா பணமாக கொடுப்பாங்களான்னு கேட்டேன். 10,000 ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்துட்டேன். அப்ப டெல்லி கிடையாதா? அவள் முகம் சின்னதாகி வாடிவிட்டது. இல்ல, இப்ப எதுக்கு அந்த பணம்? பாட்சாவுக்கு ஸ்டோர்ல கேஷியர் வேலை ஆகும் போல இருக்கு. அதுக்கு காஷன் டெபாசிட் கட்டணும். அப்புறம் அம்மாவுக்கு ஆபரேஷன் வச்சுக்கலாம்னு சொன்னார் டாக்டர். பூர்ணிமா சற்று நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். எல்லாம் வேஸ்ட் இல்ல? கண்களில் அவசரப்பட்ட கண்ணீரை உதிர விடாமல் தடுத்தாள். சுவாமி அவள் அருகில் வந்து பரிவுடன் கன்னத்தை தடவி, உனக்கு தான் கொஞ்சம் ஏமாற்றம் அப்படித்தானே? பரவாயில்ல, இன்னொரு தடவை பிரைஸ் விழுந்தா அப்ப ஆக்ரா பாத்துக்கலாம் என்றாள் பூர்ணிமா. சுஜாதா அவர்கள் எழுதிய பரிசு சிறுகதை முற்றும். என்ன ஒரு எதிர்பார்ப்போட அந்த பெண் இருந்தா அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருமையாக இந்த கதையில விளக்கம் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு அல்லது மிடில் கிளாஸ் குடும்பம், மிடில் கிளாஸ் கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் பிலோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அதுல வந்து சம்பாதிக்கிறதும் அதை செலவு செய்யறதுக்குமே சரிக்கு சரியா போயிட்டே இருக்கும். தேவைப்பட்டதுன்னா கடன் வாங்கக்கூடிய நிலைமையெல்லாம் வரும். அதுல குழந்தை குட்டிங்களெல்லாம் வச்சுக்கிட்டு குடும்பத்தை சமாளிச்சு போறதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ எதிர்பாராத வகையில அவங்களுக்கு ஒரு பரிசு விழுந்து டெல்லி ஆக்ராவுக்கு போகணுங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்த உடனே அந்த குடும்பமே எவ்வளவு மகிழ்ச்சியில ஆழ்ந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா நல்ல வகையில வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வராரு. அவருடைய ஒவ்வொரு கதையிலையுமே எண்டில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட் மாதிரி இதுலயும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பண தேவை அப்படிங்கிறது எப்பவுமே வந்து நடுத்தர குடும்பத்துல இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த பண தேவை மட்டும் சரியான வகையில பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அவங்க மாதிரி சந்தோஷப்படக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கும் அந்த சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ இந்த கதை எழுதினப்போ அந்த 10,000ங்கிறது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கும் அந்த 10,000ங்கிறது ஒரு நல்ல பெரிய தொகை தான். அதை ஏற்பாடு பண்றது, அந்த தேவை, அதை வச்சுக்கிட்டு தேவையை பூர்த்தி பண்றதுங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இன்னைக்கும் பல குடும்பங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த 10,000த்துக்கான மதிப்பு குறைஞ்சிருக்கிறப்போ அமௌண்ட் தொகையினுடைய அளவு வந்து அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கு. ஸோ அதனால நல்ல ஒரு மனசை உருக்குன அல்லது மனசை டச் பண்ண ஒரு கதையாக இருக்கு. ஸோ உங்க கதை, உங்களுடைய எண்ணம் என்னங்கிறத இந்த கதையை பத்தி இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம். சுஜாதாவுடைய கதைகள் நம்ம சேனல் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய கதைகள் கொடுத்துருக்கோம், அவருடைய நாவல்கள் கொடுத்துருக்கோம். அவருடைய ஒவ்வொரு கதையிலுமே வந்து எண்டில் ஒரு அற்புதமான ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாரு. அதே மாதிரி இதுலயும் அந்த ட்விஸ்ட் வச்சுட்டாரு. ஆனா நம்மளாலதான் அதை டக்குன்னு ஏத்துக்க முடியாம மனசுல ஒரு சங்கடமும் வருத்தமும் வர ஆரம்பிக்குது. ஓகே, நன்றி. இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.